என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். அனைத்து கிறிஸ்துவ நண்பர்கள் அனைவர்களுக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நாம் பொதுவாக மதங்களை கடந்த மகான், நம்மளுடைய சத்குரு தெரியும், மதங்களை கடந்த மகான். நீங்கள் அவர் முகத்தை பார்த்தா இயேசுநாதர் மாதிரி தான் இருக்கும். அவரும் மூன்றாவது நாள் உயிர் தெழுந்தார். நம்முடைய பாபாவும் 3 நாள் சமாதி நிலையிலிருந்து மூன்றாவது நாள் உயிர் தெழுந்தார். அவர் பாவங்களை வாங்கினார், இவரும் நம்ம கர்ம வினைகளை வாங்கிறதுக்காக பிச்சை எடுத்தார். இப்படி சகலமும் சொல்லலாம் மகான்களை பற்றி. எனவே நான் மதங்களை கடந்தவர். எனவே எல்லாருக்கும் அந்த வாழ்த்துக்கள் சொல்லலாம். அவர்களும் நம்ம நண்பர்கள் தான், அவர்களும் நம்மளுடைய உறவினர்கள் போல தான் நம்ம எல்லாருக்கிட்டையும் பழகிறது. அப்பாவோட ஆசீர்வாதம் அவர்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி நம்ம பிரார்த்தனை பண்ணலாம். வழக்கம் போல் நாளைக்கு வியாழக்கிழமை நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. உங்கள் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறணும்னு சொல்லி இங்கே இருக்கிற எல்லா குழந்தைகளும் பிரார்த்தனை பண்ணுவாங்க. உங்கள் பிரார்த்தனை 100% நிறைவேறும். நீங்கள் தலைப்பு பார்த்துட்டு நிறைய பேர் உள்ளே வந்தீங்கன்னா என்னடா தவறு செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாரு சாய்ராம் சொல்கிறாரு, கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ஒன்றும் இல்லை சாய்ராம், இந்த தவறை நீங்கள் யாரும் திரும்பவும் செய்ய வேண்டாம்னு நான் சொல்லுவேன். என்ன தவறுனா, எனக்கு ஒரு ஃபோன் வந்தது. ஒரு சாய் சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அழுதுனே ஃபோன் பண்ணாங்க. சாயண்ணா, எனக்கு பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கினேன் சாயண்ணா, நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல சாயண்ணாங்க. நான் என்னம்மா பிரச்சனைன்னு, எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் வந்து என்கிட்ட பணம் கேட்டார். 1 லட்ச ரூபா பணம் கேட்டிருக்கிறாரு. நான் இல்லைன்னுட்டேன் முதல்ல. உடனே அவர் ரொம்ப என்னால் முடியல, எனக்கு பிரச்சனை நிறைய தலை போகிற பிரச்சனை இருக்குது, யார்கிட்டயாவது வாங்கி கொடுங்கன்னு சொன்னோடனே அவங்க அவர் பிரச்சனையை பார்த்து ஒருத்தர்கிட்ட வாங்கி கொடுத்துட்டாங்க 1 லட்சம். இது கொடுத்து ஒரு 6 மாதம் ஆயிடுச்சு. 6 மாதம் கழித்து பணம் கொடுத்தவர் இந்த அம்மாவை கேட்குறாங்க. இவங்க இந்த அம்மா போய் கொடுத்தவங்க கிட்ட கேட்குறாங்க. அவங்க சொல்கிறாரு, இப்போ என்னால் முடியாது, இப்போதைக்கு என்னால் 1 லட்சம் நீ எப்படியா பார்த்து சமாளிச்சிக்கமான்னு சொல்லிட்டாராம். இவங்க ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டாங்க. கணவருக்கு தெரியாமல் வாங்கி கொடுத்துட்டாங்க. இவங்க கணவருக்கு தெரியாமல் பணம் கொடுத்தவர் வந்து கேட்டு பார்க்குறாரு, இல்லைன்னா அவங்க கணவர்கிட்ட கேட்பேன்னு சொன்னோன்னா அவங்களுக்கு பயம் வந்துருச்சு. அப்போ தான் பயப்படுறாங்க, ஐயோ பெரிய தப்பு பண்ணிட்டோமே. ஏன்னா வாங்கினவர் அமைதியாக போயிட்டாரு, கொடுத்தவர் இவர் தொல்லை பண்ணுறாரு, எனக்கு உயிர் வாழலாமா, என் கணவருக்கு தெரிஞ்ச அவ்வளோதான் சாயனா, என் குடும்ப பிரச்சனையே நிறைய ஆகிடும், நான் தெரியாத பண்ண பெரிய தப்பு, என்னை மன்னிச்சிடுங்க, எனக்கு இந்த பிரச்சனையில என்னை காப்பாற்றுங்கன்னு சொல்லி மன வருத்தத்தில் இருந்தாங்க. நான் அவங்களுக்கு ஒரே ஒரு பதில் சொன்னேன், சாய்ராம் இது பெரிய தப்பு இல்லை, நீங்கள் பண்ணிட்டீங்க, இதை உங்கள் கணவர்கிட்ட ஓப்பனாக நீங்களே சொல்கிறீங்க கேட்டாங்கன்னு. ஏன்னா யாரோ வந்து சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை, நீங்கள் வாங்கி கொடுத்தோன்னா அவரோட சொந்தக்காரர் தான், அவங்க சொந்தக்காரர் தான் இத்தனைக்கும். எனவே நீங்கள் சொல்லுங்கள், இந்த பிரச்சனையிலேருந்து முடிவுக்கு வெளியே வருவீங்கன்னு சொன்னேன். அப்புறமா அவங்களுக்கு தைரியம் வந்து அவங்க கணவர்கிட்ட சொல்லி அந்த பிரச்சனை ஓரளவுக்கு சால்வ் ஆகிருக்கு. பிரச்சனை கொஞ்சம் அதிகமாகி கொஞ்சம் சால்வ் ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு நிம்மதியாக இருக்கிற சாய்ராம்னாங்க. இதில் ஒரு பெரிய விஷயம் சாய்ராம், இது அந்த அம்மாவுக்கு நான் சொல்லிட்டேன். இதே பிரச்சனையில் நான் போய் மாட்டிக்கினேன் ஒரு விஷயத்தில். பாபா எவ்வளோ பெரிய விஷயத்தில் என்னை மாட்ட விட்டாருன்னு எனக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது.
நம்மக்கிட்ட ஒரு சாய் சகோதரர் வந்து ஒரு சின்ன உதவி கேட்டார். உதவி அவர் கேட்கல, அவருக்கும் ஃபைனான்சியலாக ஒரு பிரச்சனை வந்திருக்கு. என்கிட்ட அவர் கேட்ட அமௌண்ட்லாம் இல்லை. இதுதான் நமக்கு நேரம் சொல்லுவாங்கள்ல, நம்ம நேரம் எப்படி வந்து மாட்டும் பாருங்களேன். வந்து கேட்டார். அந்த நேரம் பார்த்து வேற ஒருத்தர், என்னுடைய நண்பர், அவர் என்ன சொன்னார், யாருக்காவது பண உதவி தேவைன்னா வட்டி இல்லாமல் நான் கொடுக்குறேன், அப்போதைக்கு உதவி பண்ணுறேன்னாரு. நான் எப்பயுமே அதை தவறு பண்ண மாட்டேன், நான் ஜாமீன் நிற்க மாட்டேன். சரி, ஒருத்தர் ரொம்ப சிக்கலில் இருக்கிறாரு, நீங்கள் கொடுங்கன்னு சொல்லி வாங்கி கொடுத்துட்டேன். உண்மையிலே என்கிட்ட வாங்கினவர் ஏமாத்தணும்லாம் இல்லை, அதையும் தெளிவாக சொல்ல, என்னை ஏமாற்றிட்டு போனன்ற எண்ணம் அவருக்கு இல்லை, 100% இல்லை, அதையும் தெளிவாக சொல்லிடுறேன். என்னன்னா அவருக்கு திடீர்னு உடம்பு முடியாமல் போயிடுது. பிரச்சனை எங்கே வருது பாருங்களேன். அவர் நான் வாங்கி கொடுத்தவர் வந்து ஏமாற்றிட்டு போனேன்னு எண்ணம் இல்லை, ஆனாலும் அவருக்கு உடம்பு முடியாமல் போகுது. கொடுத்தவர் வந்து அவருக்கு இப்போ அவசரமாக பணம் தேவைப்படுது. என்ன பண்ணுவீங்க? சோதனை, இதுதான் சோதனை சாய்ராம். சோதனையே அந்த அம்மாவுக்கு நான் பதில் சொல்லிட்டேன், நான் சோதனையில் சிக்கனல்ல. அதுக்கப்புறமா ஆனால் என்னை நம்பி இல்லை, பாபாவை நம்பி தான் கொடுத்தார். அவர் யாருன்னு அவருக்கு தெரியாது. பாபாவை நம்பி என்கிட்ட கொடுத்த பணம், அதுக்கு நான் தான் ஜாமீன், நான் தான் எல்லாமே, 100% நான் தான். அதுக்கப்புறமா திரும்பவும் ஒரு பெரிய சிக்கலில் போய் மாட்டி அப்பா அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே கொண்டு வருவதற்கு நான் அவருக்கு பணம் திருப்பி கொடுத்துட்டேன். பெரிய சிக்கலில் வாங்கி அதுன்னு அவர் வட்டிக்கெல்லாம் தரல. திரும்பவும் சொல்கிறேன், வட்டிக்கே வேணான்னாரு. கொடுத்தார்ல, வட்டி கூட வேண்டாம், நீங்கள் வாங்கி கொடுங்கன்னு அவர் கேட்குறாரு. இந்த காலத்தில் இப்படி இருக்கிறவரை நம்ம ஏமாற்றக்கூடாதுல்ல. ஏன்னா நாம் நாளைக்கு ஒரு அவசரமாக போய் அவர்கிட்ட கேட்கும் போது வட்டி இல்லாத யார் இந்த காலத்தில் தருவா? யோசனை பண்ணி பாருங்க. ஏன்னா அந்த நல்ல உள்ளத்தை நாம் சிதைக்கக்கூடாது. ஏன்னா உதவி பண்ணுற மனப்பான்மை போயிடும் நாளைக்கு. அதுக்கப்புறம் நான் கஷ்டப்பட்டு அங்கங்கே கொஞ்சம் வாங்கி அவர்கிட்ட கொடுத்துட்டேன். ஏன்னா நாளைக்கு ஏதாவது ஒரு உதவி நம்ம போய் நின்னுனா செய்யக்கூடியவர், அவருக்கு நாம் சாய்ராம் சொன்னால் செய்யக்கூடியவர் என்ற நம்பிக்கையை சிதைக்கக்கூடாது. அந்த நம்பிக்கை யாருக்கும் வரக்கூடாது. அதனால் நான் என் தலையை அடமானம் வச்சு அது அவர்கிட்ட கொடுத்துட்டேன். ஆனால் நான் கொடுத்தல, அவரால் இப்போ தர முடியாத சூழ்நிலை. இது ஏன் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன்னா, கிறிஸ்துமஸ் அதுவுமா உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி சொல்லணுன்னு. உங்ககிட்ட யாராவது பணம் கேட்க வந்தால் உங்ககிட்ட இருந்தால் கொடுங்க, உங்ககிட்ட இருந்தால் தயவு செஞ்சு கொடுங்க. இதை கடனாகவும் கொடுக்காதீங்க, கடனாகவே கொடுக்க வேணாம். எதை கேட்குறாரு கொடுங்க, வட்டிக்குன்னு சொல்லி கொடுங்க. ஆனால் திரும்பி வருமா வருமான்றதை எண்ணத்தில் கொடுக்காதீங்க. உங்ககிட்ட இல்லைன்னா இல்லைன்னு தைரியமாக சொல்லிடலாம். இந்த பாவ புண்ணியம் பார்க்க வேண்டாம். என்கிட்ட இல்லை ஒப்பனா சொல்லுங்க. யார்கிட்ட நீங்கள் ஜாமீன் நின்று வாங்கி தர வேண்டாம், 100% வாங்கி தர வேண்டாம்.
ஏன்னா கொடுத்தவங்களுக்கு பிரச்சனை இல்லை, வாங்கினவங்களுக்கு பிரச்சனை இல்லை, நடுப்புற நாம நிற்கிறோம்ல, நமக்கு தான் பெரிய பிரச்சனையாக வருது. நம்ம நேர்மையாக இருக்கணும், அவங்கக்கிட்ட கேட்கவும் முடியாது, இவங்ககிட்ட பணம் கொடுக்கணும், இப்படி பல சிக்கலில் மன உளைச்சலில் நம்ம மாறிடுவோம். இது என் வாழ்க்கையில் நான் இந்த மாதிரி எப்பயுமே பண்ணதில்லை. அப்போ இந்த அனுபவத்தை எனக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறார், இந்த அனுபவத்தை எனக்கு கற்றுக் கொடுத்தார். நான் திரும்பவும் சொல்கிறேன், உங்ககிட்ட யாராவது பணம் கேட்டால் உங்ககிட்ட இருந்தால் கொடுத்துருங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனால் யார்கிட்ட வாங்கி தந்துட்டு பெரிய சிக்கலில் மாட்டாதீங்க. அவங்க எவ்வளோ நல்லவங்களாக இருந்தாலும் சரி, ஏன்னா நாளைக்கு நம்மளுடைய நிலைமை ரொம்ப சிக்கலாயிடும் சாய்ராம், நம்ம அந்த நிலைமைக்கு சிக்கலாயிடுறோம். எனவே தான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த தவறை நீங்கள் செய்யவே வேண்டாம். இல்லைன்னு சொல்லிட்டு அன்னையோட பிரச்சனை முடிஞ்சிடும். பணம் வாங்கி கொடுத்துட்டு மன உளைச்சல், ஏன்னா நான் அந்த மன உளைச்சல் ஆளானேன். எப்படா நம்ம நம்பி கொடுத்துட்டாரே, நான் அந்த பணத்தை நான் திருப்பி தரணுமே சொல்லி அவ்வளோ மன உளைச்சல். ஏன்னா நம்மக்கிட்ட அவ்வளோ பணம்லாம் இருக்காது சார், நம்ம எப்பயுமே தெரியும் உங்களுக்கு. நம்ம நின்னது வாங்கி கொடுத்தது தான் நம்ம வேலை. வட்டிக்கு கூட இல்லை, எத்தனைக்கும் கொடுத்தவர் வட்டிக்கும் தரல. அந்த நேர்மையானவருக்கு நம்ம கொடுத்துடணும்ல. அதனால் நான் பல சிக்கலை சந்தித்து அந்த பணத்தை நான் திருப்பி கொடுத்துட்டேன். அது வரைக்கும் சந்தோஷம் அப்பாவுக்கு, என் நேர்மையை காப்பாற்றி கொடுத்துட்டார். ஏன்னா அப்பா என்னை கைவிடலை, அந்த நேர்மையை காப்பாற்றி கொடுத்துட்டார். உங்களுக்கு என்னுடைய வாழ்க்கையில் நடந்த சில விஷயங்களை சொல்லணும்னு ஆசை. இன்னைக்கு இந்த தவறை நீங்கள் யாருமே பண்ண இல்லைன்னு தைரியமாக சொல்லிடுங்க, யாருக்கும் வாங்கி தராதீங்க. இது உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தும். ஏன்னா அந்த சகோதரி நீங்கள் சொன்னோன்னே தான் இதே ஒரு தகவலாக சொல்லலான்னு ஒரு முடிவு எடுத்தேன். எனவே இந்த தவறை நீங்கள் யாரும் தவறு செய்ய வேண்டாம் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு பாபா உங்களுக்கு சொன்ன மிகப்பெரிய அறிவுரையாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஓம் சாய்.